ஈவினிங் பசிக்குதுன்னு வர்ற குழந்தைங்களுக்கு நம்ம டீ போடுற நேரத்துலேயே ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ், அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். நம்ம என்னதான் மதியானம் சாப்பாடு செஞ்சிருந்தாலும் எப்படியும் ஒரு கைக்குத்து அளவுக்கு சோறு மிஞ்சிடும். அந்த சோறை வச்சு தான் இன்னைக்கு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். இந்த கைக்குத்து அளவுக்கு உள்ள சோறை நான் மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து அதை ஒரு பவுலில் மாற்றிடுங்க. அது கூட ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. மாவும் சோறும் கொஞ்சம் நல்லா அப்சர்வ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த டைமில் ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் அதையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக புளிப்பு சுவையோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் அப்படியே வச்சிடுங்க. இப்போ வந்து இதில் நமக்கு விருப்பப்பட்டது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தாங்க இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கிறது. இதில் கார தேவைக்கு 1 அல்லது 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை அதை பொடிசாக நறுக்கி இதோட சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் இதோட கட் பண்ணி நீங்கள் சேர்த்துங்க. தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் இஞ்சி ஒரு சின்ன தொண்டு தோலை எடுத்துட்டு துருவி இதில் சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். சீரகம் இதில் சேர்த்துருக்கேன், நீங்கள் ஓமமும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நீங்கள் பேக்கிங் பவுடரோ பேக்கிங் சோடா எதுவுமே போடாதீங்க, இல்லைன்னா அது அப்படியே எண்ணெயை ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதை வந்து நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கறதுனால ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ இல்லை ஜிப்லாக் கவர்லேயோ இந்த மாதிரி ஃபாயில் கவர்லேயோ நீங்கள் மாவை அதுக்குள்ளே போட்டுட்டு சூடான எண்ணெயில் பிழிஞ்சு விடலாம். இது ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மெல்லிசாக வரும், ஒரே சைஸில் ஈவனாக நமக்கு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா நல்ல கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இது நல்ல மெல்லிசாக இருக்கிறதுனால நமக்கு ஈவனாக குக் ஆகிடும். ஆனால் போட்ட உடனேயுமே நீங்கள் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா அது ஃபுல்லாக ஒட்டிக்கும். அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பண்ணிங்க. இப்போ மீதி இருக்க எல்லா ஸ்நாக்ஸையும் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கரண்டியை போட்டு நம்ம எடுக்கணும். அப்போ தான் ஒட்டாமல் நல்லா கிறிஸ்பியாக வரும். ஸோ இதே இதில் நம்ம பேட்ரு மிச்சம் இருக்குது. அதில் வந்து நம்ம மிஞ்சின காய்கறிகள் நீங்கள் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நான் துருவுன கேரட் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட அன்னைக்கு காய்கறிகள் மிச்சம் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு பொரிச்சும் எடுக்கலாம். முன்னாடிலாம் நான்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே ஈவினிங் எங்கள் அம்மா சோறு மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா அதை பிசைஞ்சு எங்களுக்கு ஊட்டி விட்டுருவாங்க. இப்போ சோறு அப்படின்னா பிள்ளைங்க வேண்டாமா ஏதாவது ஸ்நாக்ஸுக்கு கொடுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குத்து சோறு அளவுக்கு மிச்சம் இருந்தால் கூட நம்ம இந்த ஸ்நாக்ஸை நம்ம ரெடி பண்ணிடலாம்.
இந்த ஸ்னாக்ஸ் அப்படியே சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி டீயோட ஈவினிங் டைமில் ஏதாவது கருக்கு முறுக்குன்னு நல்லா சாப்பிட்ணும் அப்படின்னு விரும்புகிறவங்க இந்த ஸ்நாக்ஸை கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். Kayal Samayal சேனலில் இந்த மாதிரி நிறைய ரெசிபீஸ் வர இருக்குது. ஸோ இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரலை அப்படின்னா பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்களா உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துகிட்டு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.